ஆஸ்திரேலிய டெலிகாம் நிறுவனம் 2024ஆம் ஆண்டில் ஆஸ்திரேலியர்களின் தொலைபேசி அழைப்புகள் மற்றும் குறுஞ்செய்திகள் குறித்து புதிய ஆய்வை நடத்தியுள்ளது. இதன்படி ஆஸ்திரேலியர்கள் தொலைபேசி பாவனை தரவுகளை முன்வைத்துள்ளதுடன் நாளொன்றிற்கு சராசரியாக 60 மில்லியன் தொலைபேசி அழைப்புகள் டெல்ஸ்ட்ரா ஊடாக மேற்கொள்ளப்படுவதாக டெல்ஸ்ட்ரா நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. வோடபோன் மூலம் தினமும் சுமார் 11 மில்லியன் அழைப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒவ்வொரு ஆண்டும் பில்லியன் கணக்கான அழைப்புகள் பதிவு செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. தற்போதைய தரவுகளின்படி பிளாக் ஃப்ரைடே என்பது ஆஸ்திரேலியர்களின் மொபைல் போன் பயன்பாட்டின் பரபரப்பான நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வோடபோன் வாடிக்கையாளர்கள் வருடத்திற்கு 2.7 பில்லியன் குறுஞ்செய்திகளை அல்லது ஒரு நாளுக்கு சுமார் 7.6 மில்லியன் குறுஞ்செய்திகளை அனுப்புகின்றார்கள். அதே நேரத்தில் டெல்ஸ்ட்ரா வாடிக்கையாளர்கள் ஒரு நாளைக்கு சுமார் 40 மில்லியன் குறுஞ்செய்திகளை அனுப்புகின்றார்கள். இந்த SMS தரவுகளில் iMessage மற்றும் வாட்ஸ்அப் போன்ற பிற செய்தியிடல் பயன்பாடுகளின் பயன்பாடு இல்லை. மேலும் பிப்ரவரி 13ஆம் தேதி ஆஸ்திரேலிய இளைஞர் சமூகத்தினரிடையே அதிக தொலைபேசி அழைப்புகள் பரிமாறப்படும் நாளாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பிப்ரவரி 14ஆம் தேதி காதலர் தினத்தை கொண்டாடுவதற்கு முந்தைய நாளே பெரும்பாலான தொலைபேசி அழைப்புகள் மேற்கொள்ளப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது.